அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஃபீ குலூபிஹிம் மரலுன், அவர்களுடைய இருதயங்களிலே வஞ்சக நோயுண்டு. ஃபஸாதஹுமுல்லாஹு மரலன், அல்லாஹ் நோயை அவர்களுக்கு அதிகப்படுத்தினான். வலஹும் அதாபுன் அலீமும் பிமா கானு யக்திபூன், அவர்கள் அவ்வாறு பொய் கூறிக் கொண்டிருந்தமையால் அவர்களுக்கு துன்பப்படுத்தும் வேதனையும் உண்டு. ஃபீ குலூபிஹிம் மரலுன், நயவஞ்சகம், சந்தேகம், தற்பெருமை, பொறாமை போன்ற உள்நோய்கள். வைதா கீல லஹும் லா துஃப்ஸிது ஃபில் அர்லி, பூமியிலே நீங்கள் கிளர்ச்சி பண்ணாதீர்கள் என அவர்களுக்கு கூறப்பட்டால், காலு இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன், நாமோ சாந்தப்படுத்துகிறவர்கள் என்று அவர்கள் கூறினர். அடா இன்னஹும் ஹுமுல் முஃப்ஸிதூன வலாக்கில் லா யஷ்உரூன், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அவர்களேதான் கிளர்ச்சியாளர்கள், எனினும் அவர்கள் கிளர்ச்சி செய்கிறார்கள் என்பதை அவர்கள் உணரமாட்டார்கள். சங்கைமிக ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தப்சீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.